நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவாகவே தானம் கொடுக்கிறது அப்படிங்கிறது நமக்கு புண்ணியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நல்ல செயல். தானம் செய்யும் ஒவ்வொரு பொருள் இருக்கும், அதுக்குன்னு தனி சிறப்பம்சங்களும் இருக்கும். நீங்கள் தானம் செய்யும் பொருளை வச்சுதான் உங்களுக்கான பலன்களும் கிடைக்கும். அதனால உங்களுக்கு நல்ல பலன்களை உண்டாக்கும் பொருட்களை மட்டும் தான் தானம் கொடுக்கணும். ஆனால் நீங்கள் தானமாக கொடுக்கும் ஒரு சில பொருட்களின் மூலம் உங்களுக்கு கஷ்டங்கள் ஏற்படும் வாய்ப்பும் உள்ளது. அதனால அப்படிப்பட்ட பொருட்களை தானம் கொடுப்பது தவிர்த்து விடுங்கள். அந்த வகையில் தானம் கொடுக்கக்கூடாத பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தியும், அப்படி நம்ம அதை மீறி தானம் கொடுத்தா அதனால நமக்கு என்ன பாதிப்புகள் ஏற்படுங்கிறத பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாம வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. நீங்க இப்பதான் முதல் முறையா நம்ம சேனல் வீடியோவை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். தானமாக கொடுக்கக்கூடாத முதல் பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா துடைப்பம். வீட்டில் உபயோகப்படுத்தும் பழைய துடைப்பத்தை தானமாக கொடுக்கறத நிச்சயமா நீங்க தவிர்த்துக்கோங்க. துடைப்பம் மகாலட்சுமியின் அம்சமா பார்க்கப்படுது. அதனால துடைப்பத்தை தானமாக கொடுக்கும் பொழுது மகாலட்சுமி தேவியையும் சேர்த்து கொடுப்பதாகவே அர்த்தம். இதனால் வீடுகளில் பண கஷ்டம் ஏற்படும். அதனால மறந்தும் கூட இந்த துடைப்பத்தை தானமா கொடுக்காதீங்க. பொதுவாகவே பக்கத்து வீட்டில் அல்லது எதிர் வீட்டில் இருக்கிறவங்க ஏதோ ஒரு அவசரத்திற்காக கூட துடைப்பத்தை தானமா கேட்பாங்க. ஆனா எந்த ஒரு தருணத்திலையும் நீங்க இரவலா கொடுக்கறத நிறுத்திக்கணும். துடைப்பத்தை நீங்க கடனா கொடுக்கும் பொழுது அடுத்த நொடியே லட்சுமி தேவி உங்க வீட்டை விட்டு விலகிடுவாங்க அப்படிங்கிறத நீங்க மனசுல வச்சுக்கணும். ஸோ இந்த விஷயத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லாவே இருந்துக்கோங்க. அடுத்து சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா முறைவாசலுக்கு ஆட்கள் வச்சிருப்பாங்க. அப்பார்ட்மெண்ட் ஃப்ளாட் மாதிரி இருக்கும். அந்த இடத்துல முறைவாசலுக்கு ஒரு ஆளை வச்சிருப்பாங்க. அவங்களுக்கு நீங்க தனியா துடைப்பத்தை வாங்கி காமனா வச்சிடுங்க. உங்க வீட்டுல பயன்படுத்தும் அந்த துடைப்பத்தையே எடுத்து அவங்களுக்கு கொடுக்க கூடாது. இதுல நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். அந்த மாதிரி நீங்க கொடுத்துட்டா தீராத வறுமை, பொருளாதார பிரச்சனை உங்களுக்கு தொடர்ச்சியா ஏற்பட ஆரம்பிக்கும். ரெண்டாவதா கிழிந்த துணிகளை நீங்க தானம் செய்யவே கூடாது. கொஞ்சமாக தான் கிழிஞ்சிருக்கு, கொஞ்சமாக தான் அதுல கரை இருக்கு, அதனால நான் வேற யாருக்காவது அதை கொடுத்துட்றேன், அது மற்றவங்களுக்கு பயன்படட்டும் அப்படின்னு மட்டும் நீங்க நினைக்காதீங்க. நீங்க பயன்படுத்தின துணிகளை வேற யாருக்குமே தானமா கொடுக்க கூடாது. வஸ்திர தானம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தானம். ஆயுளை நீட்டிக்கும் பெரிய புண்ணியத்தை தரும். ஆனா நீங்க புது துணியை வாங்கி தான் தானம் பண்ணணுமே தவிர நீங்க பயன்படுத்தின பழைய துணிகளை ஒருபோதும் தானம் செய்தால் உங்களுக்கு தான் வறுமையும் பீடைகளும் ஏற்படும். சில சமயங்களில் இந்த தீபாவளி நேரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பட்டாசு நெருப்பு நம்ம துணிகளில் பட்டிருக்கும். ரொம்ப சிறிய அளவுல தான் அந்த ஓட்டை இருக்கும். அந்த துணிகளையும் தானம் கொடுக்க கூடாது. எக்காரணத்தை கொண்டும் நெருப்பு பட்ட கிழிந்த துணிகளை தானம் செய்யவே கூடாது. இதையும் நீங்க நினைவில் வச்சுக்கோங்க. பயன்படுத்தின துணிகளை தானமாக கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னால் அதில் ஒரு சின்ன விஷயத்த நீங்கள் சரியாக புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு யாரோ ஆடைகளை பரிசளிச்சிருக்காங்க, இல்லை நீங்களே கடைக்கு போய் ஏதோ ஒரு ட்ரெஸ்ஸை வாங்கி இருக்கீங்க. வீட்டுக்கு போய் பார்க்கும்போது அந்த ட்ரெஸ் உங்களுக்கு சரியாக செட் ஆகலை. நீங்கள் போட்டு பார்க்குறீங்க போது உங்களுக்கு அந்த ட்ரெஸ் சின்னதாக இருக்கும் சமயத்தில் இல்லை ரொம்ப பெருசாக இருக்கும் சமயத்தில் இந்த மாதிரியான சூழ்நிலைகளில் நீங்கள் அந்த துணிகளை தானம் செய்யலாம். ஆனால் ரொம்ப நாள் நீங்கள் பயன்படுத்தின அந்த துணி கிழியலைன்னாலும் பரவாயில்ல, அந்த துணியை ரொம்ப நாள் யூஸ் பண்ணிட்டு அதற்கு பிறகு நீங்கள் அந்த துணிகளை தானம் செய்யவே கூடாது. அடுத்ததா உப்பு. இந்த உப்பை கடனாகவோ தானமாகவோ யாருக்குமே கொடுக்கக்கூடாது. நீங்களும் உப்பை கடன் வாங்கக்கூடாது. மளிகை ஜாமான் நீங்கள் அக்கௌண்ட்ல வாங்குறவங்களா இருந்தாலும் சரி, உப்புக்கு மட்டும் நீங்கள் உடனடியாக காசை கொடுத்துடுங்க. தயவு செஞ்சு உப்பை கடன் கொடுக்கவும் கூடாது, வாங்கவும் கூடாது. இதை எப்பவுமே நினைவில் வச்சுக்கோங்க. மகாலட்சுமி வாசம் செய்கிற பொருட்களில் பிரதானமான ஒரு பொருள் தான் உப்பு. எவ்வளவு வேண்டப்பட்டவங்களா இருந்தாலும் உப்பை கடன் கொடுக்காதீங்க. கல் உப்பு, தூள் உப்பு ரெண்டுக்குமே இது பொருந்தும். அடுத்ததா கூர்மையான ஆயுதங்களை நீங்க தானமாகவோ கடனாகவோ கொடுக்கக்கூடாது. உதாரணமாக அரிவாள் மனை, கத்தி, கத்தரிக்கோல், ஊசி, சுத்தியல் இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க கடன் மற்றும் தானம் கொடுக்கக்கூடாது. பொதுவா பக்கத்து வீட்டுல நிறைய விருந்தாளிகள் வந்திருப்பாங்க. நிறைய சமைக்கும் போது காய்கறி நறுக்கிறதுக்காக இன்னொரு அரிவாள் மனை இருந்தா நல்லா இருக்கும்னு நினைச்சு உங்ககிட்ட வந்து கடன் கேட்பாங்க. ஆனா எந்த ஒரு தருணத்திலும் நீங்க கடன் கொடுக்காதீங்க. நம்ம நினைப்போம் இது ஒரு சின்ன ஹெல்ப் தானே அப்படின்னு. ஆனா எந்த விஷயத்துல உதவி செய்யணும் செய்யக்கூடாதுன்னு ஒரு வரைமுறை இருக்கு. அரிவாள் மனையை எக்காரணத்தை கொண்டும் கடன் கொடுக்க கூடாது. நம்ம வீட்டுல விருந்தாளிகள் வரப்போறாங்க, இல்ல எப்பவுமே வருவாங்க, ஒரு அருவாமனை எக்ஸ்ட்ரா தேவைப்படும் அப்படின்னா நம்ம எக்ஸ்ட்ரா ஒண்ணு வாங்கி வச்சுக்கணும். நீங்களும் கடன் வாங்குறத நிறுத்திக்கோங்க. கடன் கேட்கறவங்களுக்கும் அதை நீங்க கொடுக்க கூடாது. அடுத்ததா விளக்கு. உங்க வீட்டுல நீங்க பயன்படுத்தின விளக்கை தானமாகவோ கடனாகவோ கொடுக்க கூடாது. நீங்க புதுசா ஒரு விளக்கை வாங்கி அதை தானமா கொடுக்கலாம், இல்ல யாருக்கோ கிஃப்ட் பண்ணலாம். ஆனா இப்போ நீங்க பயன்படுத்திட்டு இருக்க விளக்கு ஒரு காலத்துல நீங்க பயன்படுத்தின விளக்கை இப்ப பயன்படுத்தாம இருந்தா கூட அதை நீங்க கடனாகவோ தானமாகவோ கொடுத்துடாதீங்க. நிறைய பேர் பாத்தீங்கன்னா குத்து விளக்கு கடன் வாங்குவாங்க. சில பேர் வீடுகள்ல குத்து விளக்குகள் இருக்காது. அதனால டெம்பரவரியா இப்ப ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்காக அதை கடன் வாங்குவாங்க. தயவு செஞ்சு எந்த ஒரு விளக்கையுமே கடன் கொடுக்கறத நிறுத்திக்கோங்க. அடுத்ததா உடஞ்சு போன முகம் பார்க்கும் கண்ணாடி, உடஞ்சு போன சுவாமி படங்கள், சேதமடைஞ்ச சுவாமி விக்கிரகங்கள் மற்றும் உடஞ்சு போன பொம்மைகள். அது பீங்கான்ல இருக்கலாம், செராமிக்ல இருக்கலாம், இல்ல கண்ணாடியில இருக்கலாம், இல்ல வேறு ஏதாவது ஒரு மெட்டல்ல கூட இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் உடஞ்சு போன சேதாரம் அடைஞ்ச பொருட்களை யாருக்கும் நீங்க தானமா கொடுக்க கூடாது. இந்த பொருட்களை கொடுக்கறதால உங்களுக்கு வறுமை மட்டும் இல்லைங்க, பாவத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும். அடுத்ததா பால் மற்றும் பால் சார்ந்த பொருட்களான தயிர், வெண்ணெய், மோர், நெய் இந்த மாதிரியான பொருட்களை மாலை ஆறு மணிக்கு மேல் சாயங்காலம் விளக்கு வச்ச பிறகு நீங்க கடனாகவோ தானமாகவோ கொடுக்கக்கூடாது. இதுல சிறிய விதி விலக்குகள்லாம் இருக்குங்க. கோவில் அபிஷேகங்களுக்கு நீங்க எந்த நேரத்துல வேணாலும் கொடுக்கலாம், தடையே கிடையாது. அதே மாதிரி முடியாதவங்க, வயதானவங்க, குழந்தைகள் இவங்களுக்கு நீங்க எந்த நேரத்துல வேணாலும் அந்த பொருளை தானமாகவோ கடனாகவோ கொடுக்கலாம். அதுல எந்த தவறும் கிடையாது. இதை தாண்டி பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க பொதுவா உரமோர் கேட்பாங்க. அதை நீங்க காலை நேரத்துல கொடுக்கலாம். மாலை ஆறு மணிக்கு முன்னாடி நீங்க கொடுக்கலாம். மாலை ஆறு மணிக்கு பிறகுதான் இந்த மாதிரியான பொருட்களை நீங்க கடனாகவோ தானமாகவோ கொடுக்கக்கூடாது.
நெய், பன்னீர், சீஸ் எதுவாக இருந்தாலும் சரி, பால் சார்ந்த பொருட்கள் எதையுமே ஆறு மணிக்கு மேலே கொடுத்துறாதீங்க. அடுத்த முக்கியமான விஷயம், நீங்கள் பயன்படுத்தின மணி பர்ஸ், ஹேண்ட்பேக் இதை யாருக்குமே கடனாகவோ இல்லை டெம்பரரியாகவோ கொடுத்துறாதீங்க. இன்னும் சொல்லப்போனால் வீட்டில் இருக்கிறவங்களே அதை மாற்றிக்க கூடாது. இப்போ பொண்ணு இருக்காங்க, அம்மாவோ இல்லை கூட பிறந்தவங்களோ அந்த ஹேண்ட்பேக்கை டெம்பரரியாக கொடுக்கக்கூடாது. பசங்க அப்பாவுக்கோ கூட பிறந்தவங்களுக்கோ நண்பர்களுக்கோ யாருமே நீங்கள் பயன்படுத்தின பர்ஸை கடனாகவோ தானமாகவோ கொடுத்துடாதீங்க. புதுசாக வேணும்னா வாங்கி கொடுங்க. வீட்டில் இருக்கவங்களுக்கா இருந்தாலும் சரி, இல்லை வெளியாட்களுக்கு நீங்கள் கிஃப்டாக கொடுக்கறதா இருந்தாலும் சரி, மணி பர்ஸ், ஹேண்ட்பேக்கை தாராளமாக வாங்கி கொடுக்கலாம். பயன்படுத்தினதை தானமாக கொடுக்கக்கூடாது. அடுத்ததா தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம். இப்படி அன்னத்தை தானமாக கொடுக்கணும் அப்படின்னா புதிய அன்னத்தை மட்டும்தான் நீங்க தானமாக கொடுக்கணும். பழைய சாதத்தை எப்போதும் தானமாக கொடுக்காதீங்க. அப்படி நீங்க செய்யறதால உங்கள் வருமானத்தை விட அதிகப்படியான செலவுகளை தான் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். கெட்டு போன உணவு இருக்கு, இல்ல கெட்டு போற ஸ்டேஜ்ல இருக்கக்கூடிய உணவு இன்னும் கொஞ்ச நேரத்துல கெட்டு போயிடும்னு உங்களுக்கே தெரியும் அப்படிங்கிற உணவுகளை தானமா மறந்தும் கூட கொடுக்க கூடாது. அன்னதானம் ரொம்ப பெரிய தானம். ஆனா இந்த மாதிரியான கெட்டுப்போன உணவுகளை தானம் செய்யும் போது மிகப்பெரிய பாவங்கள் தான் நமக்கு வந்து சேரும். அதனால இந்த விஷயத்துலயும் நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். சாப்பாட்டு விஷயத்தை தானம் செய்யும் பொழுது அது நல்லா இருக்கா இல்லையான்னு நீங்க ஒரு வாட்டி செக் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா அதை தானம் கொடுங்க. ஏன்னா நமக்கே தெரியாம ஒரு சில வேலைகளை அது கெட்டு போயிருக்கலாம். நம்ம தெரிஞ்சு செஞ்சிருக்க மாட்டோம். இருந்தாலும் தெரியாம செஞ்சாலும் இந்த விஷயங்கள் எல்லாம் நமக்கு பாவங்களை கொண்டு வந்து சேர்க்கும். ஸோ கொஞ்சம் கவனமா இருங்க அன்னதானம் செய்யும் பொழுது. அடுத்ததா பாய் தானம் செய்யக்கூடாது. நம்ம பயன்படுத்தின பாய் பழசாகிடுச்சுன்னா அதை நீங்க குப்பையில தூக்கி போடலாமே தவிர வேற யாருக்குமே அதை நீங்க தானம் கொடுக்கக்கூடாது. இது பாய் மட்டும் இல்லைங்க, நம்ம பயன்படுத்திய படுக்கை பெட்டாக கூட இருக்கலாம், நம்ம போத்திக்கிற பெட்ஷீட்டாக கூட இருக்கலாம். இது அனைத்துமே பழசாகிடுச்சுன்னா தூக்கி போட்டுடுங்க. தயவு செஞ்சு யாருக்குமே தானம் கொடுக்காதீங்க. இதுவும் நமக்கு வறுமையை தான் உண்டு பண்ணும். இன்னொரு முக்கியமான விஷயம், புது பாய்களை நீங்கள் தானம் கொடுக்கலாம். புதுசாக நீங்கள் கடையில் வாங்கி மற்றவங்களுக்கு தானம் கொடுக்கலாம். ஆனால் பயன்படுத்தின பெட்டு, பெட்ஷீட்டு, பாய் இந்த மாதிரியான பொருட்களை தான் நீங்கள் கடனாகவோ தானமாகவோ கொடுக்கக்கூடாது. அடுத்ததாக நீங்கள் பயன்படுத்திட்டு இருக்கிற அல்லது ஆல்ரெடி நீங்கள் பயன்படுத்தின குடம், இதை நீங்கள் தானமாகவோ கடனாகவோ எந்த நேரத்திலும் கொடுக்கக்கூடாது. ஓட்டை குடமாக இருந்தாலும் சரி, அதை நீங்கள் கொடுக்கக்கூடாது. உதாரணத்துக்கு நிறைய பேர் வீட்டில் குடம் ஓட்டை ஆகிடுச்சுன்னா பக்கத்து வீட்டில் கார்டன் வச்சுருக்காங்க, செடி வளர்க்குறாங்கன்னா அங்கே கொடுத்துருவாங்க. தயவு செஞ்சு அந்த தவறை மறந்தும் செஞ்சுடாதீங்க. இதுவும் உங்களுக்கு வறுமையை கொண்டு வந்து சேர்க்கும். அது மட்டும் இல்லை, தொடர் செலவுகளையும் கொண்டு வரும். மேலும் ஓட்டை குடங்களை நம்ம வீட்லையும் பயன்படுத்தக்கூடாது. மெட்டல்ல இருக்கக்கூடிய குடமா இருந்தாலும் சரி, அதை நீங்க கடையில கொடுத்து சரி செஞ்சுடுங்க. பிளாஸ்டிக்கா இருந்தாலும் உங்களால சரி செய்ய முடிஞ்சா அதை யூஸ் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா எடைக்கோ இல்லை குப்பையிலையோ நீங்க தூக்கி போட்டுடுங்க. யாருக்குமே கொடுத்துடாதீங்க. தானம் செய்வதால் எப்பொழுதுமே நன்மைகள் தான் உண்டாகும் அப்படின்னு தான் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனால் தானம் செய்வதற்கு முன்பு எந்த பொருளை தானம் செய்தால் என்ன பலன் கிடைக்கும்ங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா தானம் கொடுங்க. இந்த வீடியோல நம்ம பார்த்த ஒரு சில பொருட்களை தானமாகவோ கடனாகவோ கொடுப்பதன் மூலம் நமக்கு தான் அது வறுமையை உண்டு பண்ணும்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த மாதிரியான பொருட்களை தானம் கொடுக்காதீங்க, மற்றவங்க கிட்ட இருந்தும் வாங்காதீங்க. மேலும் நீங்க எந்த மாதிரியான பொருட்களை தானமாகவோ கடனாகவோ வாங்க மாட்டீங்க, உங்க வீடுகள்ல எந்த மாதிரியான பழக்க வழக்கம் இருக்கும்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நம் நாவிலிருந்து எழக்கூடிய எந்த முக்கியமான அஞ்சு விஷயங்களை கண்டிப்பா அடுத்தவங்க கிட்ட சொல்லக்கூடாது, ஷேர் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்கு உண்டான தகவல்களையும், அதே சமயத்துல நமக்கு ஏற்படக்கூடிய திருஷ்டிகள் முழுவதுமே விலகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறதுக்கான அனைத்து விதமான தகவல்களையும் இந்த வீடியோ மூலமா நீங்க தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பொதுவா நிறைய பேர் செய்யக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, மனதில் எந்த ஒரு ரகசியத்தையுமே அவங்களால தக்க வச்சுக்க முடியாது. யாருக்கிட்டையாச்சும் கொட்டி தீக்கணும் அப்படிங்கிற ஆசையானது நிறைய பேருக்கு இருக்கும். அது கஷ்டங்களா இருக்கும்போது பிரச்சனை கிடையாது. ஏன்னா கஷ்டங்களை அடுத்தவங்க கிட்ட நம்ம பகிரும் போது நம்மளோட கஷ்டம் கண்டிப்பா குறைவதற்கு உண்டான வாய்ப்பும் இருக்கு. இதே நம்மளுடைய சந்தோஷங்களை மற்றவங்க கிட்ட சொல்லி மகிழும் போது, நம்மளுடைய இன்பங்களை மற்றவங்க கூட ஷேர் பண்ணும்போது கண்டிப்பா அதனால கண் திருஷ்டிகள் தான் உருவாகும். இப்போ ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா, இப்போ எங்க வீட்டில் இதெல்லாம் வாங்கினோங்க, இதெல்லாம் நாங்கள் செஞ்சோங்க அப்படின்னு மற்றவங்க கிட்ட சொல்லுவாங்க. அதை கேட்குறவங்களுக்கு என்ன தோணும், இதெல்லாம் நம்மளால வாங்க முடியலையே, இதெல்லாம் நம்மளால செய்ய முடியலையே அப்படின்னு ஏக்க பெருமூச்சு தான் விடுவாங்க. இப்படி நம்ம வீட்டில் நடக்கிற நல்ல விஷயங்கள் இல்லை மகிழ்வான சம்பவங்கள் அனைத்தையுமே மற்றவங்க கிட்ட பகிர்வதால நமக்கு எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதனால கண்டிப்பா இந்த ஒரு விஷயத்த நீங்க புரிஞ்சுக்கிட்டு உங்க வீட்டில் ஏதாவது நல்ல விஷயம் நடக்கும்போது, ஏதாவது ஒரு மாற்றம் ஏற்படும் போது, திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும் போது மற்றவங்க கிட்ட அதை சொல்றதை நிறுத்திக்கோங்க. அமைதியா இருக்க கத்துக்கோங்க. உங்களுக்குள்ள சந்தோஷப்பட்டுக்கிறது, வீட்டு உறுப்பினர்களோட உங்க சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்வதை வழக்கமா வச்சுக்கோங்க. ஆனா எக்காரணம் கொண்டும் அக்கம் பக்கத்துல உள்ளவங்க கிட்டயோ இல்ல உங்க உற்றார் உறவினர்கள் கிட்டயோ உங்களுடைய இன்பங்களை பகிர்ந்துக்காதீங்க. அப்படியே அந்த விதத்துல முக்கியமான அஞ்சு விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு இந்த வீடியோல பார்க்க போறோம். அப்படி நம்ம சொல்வதால நமக்கு எந்த விதமான திருஷ்டிகள் ஏற்படும் அப்படிங்கிறத இப்ப நம்ம ஒண்ணு ஒன்னா தெரிஞ்சுக்கலாம். முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய பொருளாதார நிலை என்ன அப்படிங்கிறத கண்டிப்பா மத்தவங்க கிட்ட சொல்லவே கூடாது. இப்போ நம்பிக்கையான ஒருத்தர்கிட்ட சொல்றோம் அப்படின்னு பார்த்தா அந்த நம்பிக்கையான மனிதர் தம்பட்டம் அடித்து ஊருக்கே சொல்வதற்கான வாய்ப்பு இருக்கு. அதனால கூடுமான வரைக்குமே உங்களுடைய பொருளாதார முன்னேற்றம் என்ன, பொருளாதார நிலை என்ன அப்படிங்கிறத கட்டாயமா மத்தவங்க கூட ஷேர் பண்ணாதீங்க.
உங்களுக்கு எந்த மாதிரியான சொத்துக்கள் இருக்கு, உங்க அக்கவுண்ட்ல நீங்க எவ்வளவு பேலன்ஸ் வச்சிருக்கீங்க, இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க அடுத்தவங்க கிட்ட ஷேர் பண்ணும்போது கண்டிப்பா அதனால உங்களுக்கு அதிகப்படியான திருஷ்டிகள் ஏற்படுவதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. தற்பெருமை பேசுவதால எந்த பயனும் இல்லை அப்படிங்கிற கருத்தை மட்டும் ஆழமா உங்க மனசுல பதிய வச்சுட்டீங்கன்னு சொன்னாலே போதும், கண்டிப்பா நீங்க எக்காரணம் கொண்டும் உங்க சொத்து மதிப்புகளையோ பொருளாதார நிலை குறித்த விஷயங்களையோ மத்தவங்க கூட பகிர்ந்து கொள்ள மாட்டீங்க. அடுத்ததா இரண்டாவது முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ நீங்க ஏதாவது ஒரு புது முயற்சியில் ஈடுபட போறீங்க. ஆனா ஒரு படி கூட நீங்க எடுத்து வைக்கல. ஆனா உங்க முயற்சியை பத்தின உங்களுடைய ஆசைகள், கனவுகள் இவை அனைத்தையுமே மத்தவங்க கிட்ட பகிரும்போது கண்டிப்பா அது உங்களுக்கு திருஷ்டியா மாறும். அந்த செயலை தொடங்குறதுக்கு முன்னாடி திருஷ்டி ஏற்படும் போது நம்ம எத்தனை முயற்சிகள் போட்டாலும் எவ்வளவு கடின உழைப்பை கொடுத்தாலுமே அதற்குண்டான பலன் கிடைக்காமல் போகலாம். அதனால புது முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடியவர்கள் அது குறித்த விஷயங்கள் அனைத்தையுமே மத்தவங்க கிட்ட பகிர்வதை நிறுத்திக்கோங்க. ஒரு நிலையை எட்டிட்டீங்க அப்படின்னு சொல்லும்பொழுது அதுக்குண்டான விஷயங்களை, அதுவும் நீங்க பார்த்து எந்த விஷயத்த சொல்லணுமோ அதை மட்டும் சொல்லிட்டு உங்களுடைய பணம் பற்றிய விஷயங்களை அனைத்தையுமே தவிர்த்து வந்தீங்க அப்படின்னு சொன்னாலே போதும், கண்டிப்பா பொல்லாத திருஷ்டிகள் ஏற்படுவதற்கு உண்டான வாய்ப்பே உங்களுக்கு இருக்காது. எதனால பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தவிர்த்து உங்களுடைய முன்னேற்றத்திற்கான பாதையை மட்டும் சொல்லணும் அப்படின்னு சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இது அடுத்தவர்களுக்கு ஊக்கமா அமைவதற்கு உண்டான வாய்ப்பும் இருக்கும். இப்படி நம்ம செய்யும் பொழுது அடுத்தவங்க நம்மளுடைய வாழ்க்கை முறையை பின்பற்றி வெற்றி அடைகிறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுதே கண்டிப்பா அதனால நமக்கு நல்ல நட்பும் அதே சமயத்துல நல்ல ஒரு மரியாதையும் பெருகுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. அதனால இதை மட்டும் நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததான் மூன்றாவது முக்கியமான விஷயம், இது ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயம்னு கூட சொல்லலாம். இப்போ ஒரு சிலரோட வீட்டுல பாத்தீங்கன்னா சரியான உணவு முறையை கடைபிடிச்சு வருவாங்க. காலை நேரம், மதிய நேரம், இரவு நேரம்னு நேரம் தவறாம அளவான ஆரோக்கியமான உணவை உட்கொண்டு வருவாங்க. அதனால அவங்களோட உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பா இருக்கும். அப்படி நீங்க உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கும்போது அடுத்தவங்க உங்ககிட்ட உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு பின்னால் இருக்கக்கூடிய ரகசியம் என்னன்னு கேட்கும்போது நீங்க சாதாரணமான விஷயங்களை மட்டுமே பகிர்ந்து கொள்வது சிறந்தது. நீங்க சாப்பிடக்கூடிய உணவு முறையை பட்டியலிட்டு சொல்வது, அதாவது காலையில இந்த நேரத்துக்கு இந்த உணவு சாப்பிட்டேன் அப்படிங்கிற மாதிரி நீங்க அனைத்து விஷயங்களையுமே எடுத்து சொல்லும் பொழுது கண்டிப்பா அதுவும் உங்களுக்கு திருஷ்டியா மாறுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதனால உடல் திடகாத்திரமா இருந்தா கூட கண்டிப்பா ஏதாவது ஒரு சில பிரச்சனைகள் ஏற்பட்டு உடல் நலிவடைவதற்கான வாய்ப்பும் இருக்கு அப்படிங்கிறத மட்டும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அதனால எக்காரணம் கொண்டும் இந்த உணவு முறை பழக்கத்தை மட்டும் அடுத்தவங்க கிட்ட பகிர்ந்து கொள்வது அப்படிங்கிறத நீங்க தவிர்த்து கொள்ளணும். அதே மாதிரி தான் பெண்கள், நீங்க வீடுகளில் வாங்கக்கூடிய மளிகை பொருட்கள் பற்றி மத்தவங்க கிட்ட பகிர்ந்துக்கிறத தவிர்த்துக்கோங்க.
இப்ப நம்ம வீட்டுல நாலு பேர் இருக்காங்க, பக்கத்து வீட்லயும் நாலு பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லும்பொழுது நீங்க மாதத்திற்கு ஒரு கிலோ துவரம்பருப்பு வாங்குறீங்க அப்படிங்கும்போது அவங்க நான் ரெண்டு கிலோ வாங்குறேன்னு சொல்லுவாங்க. இப்படி நம்ம சொல்லிக்கும் போது கண்டிப்பா நமக்கு சிக்கனமானது கடைபிடிக்கப்படுது அப்படின்னு சொல்லி அதனால நமக்கு திருஷ்டிகள் ஏற்படும். இதனால ஏதாவது ஒரு சில மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் அதிகமாவே இருக்கும். அதனால இந்த ஒரு விஷயத்தையும் கண்டிப்பா நீங்க தவிர்த்து கொள்ள வேண்டும். அடுத்ததா நாலாவது முக்கியமான விஷயம், நம்ம செய்யக்கூடிய தான தர்மங்களை எக்காரணம் கொண்டும் மத்தவங்க கிட்ட பகிர்ந்து கொள்ள கூடாது. நம்ம தான தர்மங்கள் செய்யறோம், அதனால பயனடையக்கூடியவர்கள் வாழ்த்துறாங்க அப்படின்னு சொல்லும்போது அதுல கிடைக்கக்கூடிய புண்ணியமானது என்றென்றைக்குமே நம்மளோட நிலைத்திருக்கக்கூடிய ஒரு விஷயம். பொதுவா ஒரு பழமொழி சொல்வதை கேள்விப்பட்டிருப்போம், வலது கை கொடுக்கறது இடது கைக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்படி அந்த விதத்துலதான் நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த பெரும் புண்ணியமானது என்றென்றைக்குமே நம்மோடு நிலைத்திருக்கக்கூடியது. அதை மத்தவங்க கிட்ட தற்பெருமை பேசிக்கிறத குறைச்சுக்கோங்க. இப்ப பொதுவாவே நம்ம தான தர்மம் செய்யறோம் அப்படின்னு சொல்லும்போது அந்த தான தர்மங்களை பெறக்கூடியவர்கள் மகிழ்வார்கள் அப்படின்னு கேட்கும்போது அந்த சந்தோஷம் நம்ம மனசுல இருக்கும். ஆனா மத்தவங்க கிட்ட அதை பகிரும்போது அவங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு மகிழ்ச்சி எழவே இயலாது, மாறா பொறாமைதான் ஏற்படும். இதையும் மீறி அந்த மாதிரியான ஆசைகள் உங்களுக்கு வருது அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, மத்தவங்களுடைய பார்வை நம்ம மேல படணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரியான தற்பெருமை பேசக்கூடிய விஷயங்களை நீங்க அடுத்தவர்கள் கூட பகிர்ந்துக்கிறீங்க அப்படின்னு தான் அர்த்தம். அதனால இந்த மாதிரியான தற்பெருமைகள் அனைத்தையும் தவிர்த்து நீங்க செய்யக்கூடிய தான தர்மங்கள் உங்களுக்கும் அந்த தானத்தை பெறுபவருக்கு மட்டுமே தெரியக்கூடிய விஷயமா இருக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த விஷயத்தை நீங்க கடைபிடிச்சு வந்தீங்க அப்படின்னா மேலும் மேலும் தான தர்மங்கள் செய்வதற்கு உண்டான அருளாசியானது இறைவனிடமிருந்து பரிபூரணமாக கிடைக்கும். அதனால இதை பத்தின விஷயங்கள் அனைத்தையுமே தற்பெருமை பேசிக்கொள்வதை நிறுத்திக்கோங்க. அடுத்ததா ஐந்தாவது முக்கியமான விஷயம், நமக்குன்னு சொல்லி இருக்கக்கூடிய தனிப்பட்ட ரகசியங்களை கூட எக்காரணம் கொண்டும் மத்தவங்க கூட பகிர்ந்துக்காதீங்க. இப்போ நெருங்கிய நண்பர்கள் அப்படின்னு சொல்லும்பொழுது கூட இந்த மாதிரியான விஷயங்களை சொல்றதை தவிர்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா மட்டும்தான் கண்டிப்பா அந்த உணர்வானது என்றென்றைக்குமே கண்டிப்பா நிலைத்திருக்கும். இப்போ ஒரு சிலருக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்களை வந்து மத்தவங்க கிட்ட சொல்லணும், இல்லைன்னா தலை வெடிக்கிற மாதிரி ஆகிடும். அப்படி அந்த மாதிரியான பிரச்சனைகள் உங்ககிட்ட இருக்கு, அடுத்தவங்க கிட்ட சொன்னா ஒரு சில கஷ்டங்களை சொல்லும் போது மனசுக்கு நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு தோணுனா மட்டும் அந்த கஷ்டங்களை மத்தவங்க கிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க. அந்த கஷ்டங்களை சொல்வதால ஏதாவது பின் விளைவுகள் வரும் அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சீங்கன்னா ஒருபோதும் அந்த கஷ்டங்களை மத்தவங்க கூட ஷேர் பண்ணாதீங்க. அப்படி யாருக்கிட்டையாச்சும் உங்களோட விஷயங்களை கண்டிப்பா உங்களோட கஷ்டங்களை சொல்லியே ஆகணும்னு நீங்க நினைச்சா உங்களுடைய இஷ்ட தெய்வத்திற்கு முன்பாக நின்று அவரை உங்களுடைய நண்பராக பாவித்து உங்களோட கஷ்டங்கள் அனைத்தையுமே நீங்க சொல்லுங்க.
இப்படி நம்ம செய்யும் பொழுது கண்டிப்பா நம்ம மனசுல ஒரு சில குழப்பங்கள் இருக்கு அப்படின்னாலும் அதுல ஒரு தீர்வு கிடைக்கும். இதுவே நம்ம நண்பர்கள் கிட்ட சொல்றோம் அப்படின்னா அதுக்கு தீர்வு தரேன்னு சொல்லிட்டு ஒரு சில பிரச்சனைகளை இன்னும் ஊதி பூதாகரமாக ஆக்குவதற்கு பல வாய்ப்புகள் இருக்கு. அதனால இந்த மாதிரி நம்மளுடைய இஷ்ட தெய்வத்திற்கு முன்பாக நின்று நம்முடைய கஷ்டங்கள் அனைத்தையுமே சொல்லும் பொழுது நம்ம மனசுல ஒரு விதமான நேர்மறை சிந்தனையானது பிறக்கும். பாசிட்டிவ் எனர்ஜிஸ் நமக்கு நிறையவே கிடைக்கும். அப்படி நீங்க அந்த நேர்மறை சிந்தனையோடு நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் கண்டிப்பா உங்களுக்கு நல்லதையே ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால எக்காரணத்தை கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தையுமே உங்களுடைய நண்பர்களிடம் பகிர்ந்து கொள்வதை மட்டும் செய்யாதீங்க. நீங்க ஒரு விஷயம் சொல்றதால அவங்க சந்தோஷப்படுவாங்க அப்படின்னா கண்டிப்பா சொல்லுங்க. அதே நேரத்துல நீங்க ஒரு விஷயத்த சொல்லும் போது பொறாமையும் திருஷ்டியும் ஏற்படக்கூடிய மனிதர்களிடம் கண்டிப்பா இதை சொல்றதை நிறுத்திக்கோங்க. இப்ப நம்ம இது வரைக்கும் ஒரு சில அஞ்சு விஷயங்களை மட்டும் எக்காரணம் கொண்டு அடுத்தவர்கள் கிட்ட பகிரக்கூடாதுங்கிற தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இதை கேட்கும் பொழுது உங்க மனசுலயே வந்து எதை சொல்லணும் எதை சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுக்கான ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு நீங்க உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய ரகசியங்களையோ கஷ்டங்களையோ இன்பங்களையோ மத்தவங்க கிட்ட ஷேர் பண்ணுவீங்களா பண்ண மாட்டீங்களான்னு comment பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னு நீங்க நினைச்சா ஒரு லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்கள் கூட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல ஆச்சரியமூட்டும் தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம T N trend YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற நோட்டிபிகேஷன் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. அடுத்து வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். இப்படிக்கு T N trend admin Karthik, voice artist Swathi. நன்றி, வணக்கம்.